நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது சகோதர சகோதரிகளே, யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு இயேசு என்ற நாமம். ஆதார வசனமாக வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். பெயர்கள் மிக முக்கியமானவைகள். ஆனால் நம் நாட்டில் பெயர்களை தவறாக எழுதுவதில் வல்லவர்கள். விண்ணப்ப படிவத்தில் சரியாக எழுதி கொடுத்தாலும் தவறாக எழுதி விடுவார்கள். 2 வங்கிகளில் ATM அட்டை வாங்குவதற்காக விண்ணப்பம் செய்தேன். 2 வங்கிகளிலுமே எனது பெயரை தவறாக அச்சடித்து தந்துவிட்டனர். அதை சரிப்படுத்த சொன்னால், இதில் ஒரு எழுத்து தானே தவறாக இருக்கிறது, அந்த அட்டையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டனர். தேர்தல் அடையாள அட்டையில் எங்கள் வீட்டில் 4 பேருக்கும் பெயர் தவறாக அச்சிடப்பட்டிருந்தது. அதை மாற்றும்படி விண்ணப்பம் கொடுத்தோம். பட்டியலில் பெயர் மாறிவிட்டது. எனக்கு எத்தனையோ முறை விண்ணப்பம் செய்தும் இன்று வரை பெயர் மாற்றம் செய்த புதிய அட்டை தரவில்லை. சிலர் பெற்றோர்கள் வைத்த பெயர் சரியில்லை, அதனால் யோகமில்லை, வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை என்று ஜோதிடர்களின் ஆலோசனையின் பேரில் பெயரை மாற்றிக்கொள்ளுகின்றனர். இங்கு தேவதூதன் மரியாளிடம் சொன்ன ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். அவள் ஒரு குமாரனை பெறுவான், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இயேசு என்ற இந்த தமிழ் பெயரை ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்றும் ஜெர்மானிய பாஷையில் ஏசஸ் என்றும் ஒவ்வொரு மொழியிலும் அவரவர் உச்சரிப்பின்படியும் அழைக்கின்றனர். எந்த உச்சரிப்பில் அழைக்கப்பட்டாலும் அதன் நோக்கமும் அர்த்தமும் ஒன்றுதான். ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்பதே அதன் அர்த்தம். அவரின் குறிக்கோள் பாவங்களை ரட்சிப்பது. ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் உள்ள மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நாமம் என்றால் பெயர். இன்று உலகம் முழுவதும் இயேசு என்ற வல்லமையான நாமத்தில்தான் அற்புதங்கள் நடைபெறுகின்றன. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழ்கின்றன. இயேசு என்ற வல்லமையான நாமம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. இயேசு என்ற நாமத்தில் பேய்கள் பறந்தோடும். இவரது அதிசீக்கிர வருகைத்தான் நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் யாவருக்கும் அதிசீக்கிரத்தில் வரவிருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள்.
இன்றைக்கும் எத்தனையோ ஜனங்கள் இயேசு என்ற நாமம், அவருடைய பெயர் தெரியாத எத்தனையோ மனிதர்கள் இன்றும் நம் நாட்டில் உள்ளார்கள். ஏன் தமிழ்நாட்டிலும் உள்ளார்கள். ஏன் நீங்கள் வசிக்கும் பகுதியில் அருகில் உள்ள கிராமங்களில் இருப்பார்கள். ஆனால் நாம் இன்றும் இயேசு என்ற நாமத்தை கடைக்கோடி தேசமெங்கும் நாம் எடுத்து செல்ல வேண்டும். அவரது நாமத்தில்தான் பரலோகத்திற்கு போவதற்கான திறவுகோல் உள்ளது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனாலும் பிதாவினிடத்தில் வரான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சுவிசேஷம் அறிவிப்பது நம் எல்லோரும் மீதும் விழுந்த கடமை. இயேசு என்ற நாமத்தை உலகமெங்கும் பிரசங்கிப்போம். எல்லாரையும் நீதிமான்களாக்குவோம். பரலோகத்திற்கு நேராக இந்த மக்களை வழிநடத்துவோம். ஆமேன். கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.